Hello everyone, this is Anitha Sakthi. Mission Little ஆப்பிளோட episode number twenty three. இன்னும் ஒரே ஒரு எபிசோட் தான் இருக்குது. இன்றைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ ஃபைனலாக தான் அந்த பாய்சனை கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்பா அவரோட உயிரோட சான்ஸு ஒன்றா மாறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோனே பொழைச்சிருவாங்க. இதுதான் நீ சொல்லிட்டு இருந்த அந்த எக்ஸியோஸோடவா? ம், நான் வேற இது ஏதோ ஆளுன்னு நினச்சி இவன் மேலெல்லாம் நான் ஜெலஸாக இருந்திருக்கிறேனே. ச்சே. என்ன அப்படி பார்க்குற? இந்த முகத்தையும் இந்த சிரிப்பையும் இதுக்கு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன்னு தோணுது. இப்போ நம்ம பழகிட்டு இருக்கும்போது இல்லை, இதுக்கு முன்னாடியே உனக்கும் எனக்கும் ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு என் உள் மனசு என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா, என்னோட ரூம்க்கு வந்து நீ ஒரு பெயிண்டிங் பார்த்தல, இப்போ நான் அதை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பெயிண்டிங்கை ஓப்பன் பண்ணியே காமிப்பார். இந்த இமேஜ் தான் அடிக்கடி என் கனவுல வந்து போகும். அதை நான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது குக்கிங் காம்படிஷனில் நீ ட்ராஃபி வின் பண்ணப்போ. ஆனால் இது உண்மையா? அப்படின்னா என்னை பற்றி ஞாபகம் இவனுக்கு அழியவே இல்லை. இது நம்ம ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ அந்த மெமரியெல்லாம் உங்களுக்கு அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் எப்படி உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது? ஃபஸ்ட் டைமா? ம், அப்போது அது என்னோட கனவு இல்லையா? ம், சில மெமரி அழியவே அழியாதுன்னு நினைக்கிறேன். என்னதான் நம்ம முயற்சி செஞ்சாலும் சில ஞாபகங்கள் எங்கேயோ ஒரு மூலையில் ஞாபகப்படுத்திட்டே தான் இருக்கும் போல். ம், நான் உங்களை விட்டு எப்பயும் பிரிய மாட்டேன். எப்பயுமே சரி, என்னோட ஞாபகங்களும் உங்களோட ஞாபகங்களும் நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது, அழியாது. ம், இந்த ட்ராஃபியை நான் இப்படி தானே பிடிச்சிட்டு இருந்தேன், இப்படி தானே இந்த பெயிண்டிங் இப்படி தானே இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட காமிச்சிட்ருப்பாங்க. ஹீரோக்கு அந்த நிகழ்வு அப்படியே கண்ணு முன்னாடி வந்து போகிற மாதிரியே இருக்கும். சேம் பொசிஷனில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. நம்மளோட ஹீரோக்கு லவ் அதிகமாகிட்டே போகும். அதுக்கப்புறம் ஹீரோயினி சோகத்தில் முழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கிட்ட சிஸ்டம் பேசிகிட்டு இருக்கோம். நீ என்ன பண்ணிட்டுருக்க, அவன் உயிர் ஆல்ரெடி ஒன்று தான் இருக்குது, சீக்கிரம் அவனை சாகடிச்சுட்டு நிகழ்காலத்துக்கு வா, இங்கேயே உட்காந்துருக்காத, இங்கே உட்காந்துருந்தா உனக்கு என்ன கிடைக்க போகுது, நிகழ்காலத்துக்கு வந்தால் உனக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும், நீ ஆசைப்பட்ட மாதிரி நீ பெரிய செஃப்பாக கூட ஆகலாம், இதெல்லாம் ஒரு மாயை, இதை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் வாயை மூடுறியா? எனக்கு நிகழ்காலமும் வேணாம், காசு பணம் எந்த வசதியுமே வேணாம், எனக்கு இங்கே இருக்கிற சந்தோஷமே போதும், எனக்கு என் லிட்டில் ஆப்பிள் கூட இருக்கிறதா சந்தோஷம். நீ இந்த கேம்குள்ளே என்னை அனுமதிச்சிருக்கலாம், ஆனால் இந்த கேமை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. நிகழ்காலத்தில் எனக்குன்னு ஒரு வேலை இல்லை, எனக்குன்னு ஃபேமிலி இல்லை, எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் சின்ன வயசுலேருந்து என்னை காதலிச்சு என் ஃப்ரெண்டு இருக்கான்.
எனக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே தான் கிடச்சிது. அது இல்லாமல் ஒரு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி வாழ்க்கையை நான் மாற்றிருக்கிறேன். பத்தாவதுக்கு நிகழ்காலத்தில் ஜெயிக்க முடியாத ட்ராஃபியை நான் இந்த உலகத்தில் ஜெயிச்சிருக்கேன். இதை விடலாம் எனக்கு பெரிய சந்தோஷம் என்ன இருக்க முடியும்? எல்லாத்துக்கும் மேலே இது அத்தனையும் கொடுத்ததே என்னோட Little ஆப்பிள் தான். நிகழ்காலம் எனக்கு என்ன கொடுத்துச்சு? வெறும் சோகமும் கஷ்டமும் தனிமையும் தானே கொடுத்துச்சு. எனக்கு அது தேவையில்லை. தயவு செஞ்சு என்ன நிகழ்காலத்துக்கு வர சொல்லி வற்புறுத்தாத. நிகழ்காலத்தில் எனக்குன்னு சொல்லிக்க எதுவுமே இல்லை. ஆனால் இங்கே நான் ராயல் செஃப், ஃபர்ஸ்ட் ரேங்க். அது மட்டும் இல்லாமல் என்னை எல்லாருக்குமே இங்கே பிடிக்கும். எல்லாம் இருந்தும் எனக்குன்னு எதுவுமே இருக்காது. ஆனால் இங்கே எனக்குன்னு ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம். முட்டாள்தனமாக எமோஷ்னல் ஆகிட்டு இருக்காத. இது வெறும் கேம், வாழ்க்கை இல்லை. இல்லை, என்னால் வர முடியாது. என் உயிரை காப்பாற்ற என் Little ஆப்பிள் எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? அப்படிப்பட்டவனை விட்டுட்டு நான் நிகழ்காலத்துக்கு வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல. எனக்கு Little ஆப்பிள் தான் வேணும். அவனை விட்டு நான் வரமாட்டேன். ப்ளீஸ் இங்கேருந்து போயிடு. நீ வேறொரு ஆளை கூட தேடிக்கோ, என்ன விட்டுரு. இதெல்லாம் நம்மளோட ஹீரோ கேட்டுட்ருப்பாரு. கடைசியாக சொல்கிறேன், உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். அப்படி முட்டாள்தனமாக யோசிக்காமல் புத்திசாலித்தனமாக யோசிச்சு அப்படின்னா உன்னோட ஹோல் லைஃபே சேஃப் ஆயிரும். என்ன சொல்கிற? நீ என்ன வேணா சொல்லு, நான் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கேன். என்னோட வாழ்க்கை இப்படியே போனாலும் சரி, நான் நிகழ்காலத்துக்கு வரமாட்டேன். ஷியோர். ஆ Little ஆப்பிள். உடனே அழுதுட்டு இருந்த தன்னோட கண்களை ஹீரோயினி தொடச்சிப்பாங்க. இன்னும் அவர் பார்க்காத மாதிரி அவரும் தான் தார தாரையாக ஊற்றிட்டு இருக்காரு கண்ணில். நீ இங்கே என்ன பண்ணுற? நான் உன்னை எல்லா இடத்துலையும் தேடிட்டு வரேன். சும்மா தான் வந்து உக்காண்ட்ருக்கேன். சரி, உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லணும். ஆ, நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது, நாம் நாளைக்கு கல்யாணம் செஞ்சுக்கலாமா? நீ ஆசைப்பட்ட மாதிரி கிராண்டாக எல்லாரையும் கூப்பிட்டு. ஆ. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். Last episode. நன்றி. Keep smile. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.